ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பேரண்டிங், அதாவது பெற்றோர்கள் வந்து எப்படி தன்னுடைய டீனேஜ் குழந்தைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த டீனேஜ் வயசு அப்படின்ற போது 10 to 17 இந்த நடுநிலை வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இனம் புரியாத வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அப்போதான் வளர்ச்சிக்கு நடுவில் இருக்கும் போது, ஏன்னா உடம்புடைய சேஞ்சஸும் இருக்குது, ப்ளஸ் மனதளவுலையும் சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு வருது. ஸோ இந்த பீரியட்ல பெற்றோர்கள் வந்து தன் குழந்தைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்களை எப்படி கையாளுறது, அவங்கள தவறான வழிக்கு போகாமல் இருக்க நம்ம எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக வந்து இந்த வயசுல என்ன ஆகுது, அதாவது ஒரு 13, 14, 15 அந்த மாதிரி ஆகும்போது நம்மளுடைய சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பெற்றோர்கள் என்ற ஸ்தானத்துலேருந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட், அதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு தோழனாவோ தோழியாவோ மாறத்துக்கு வந்து மாறக்கூடிய டைம் ஆயிடுது. அப்போ நம்ம அப்பயும் வந்து பெற்றோர்கள் அப்படின்னு நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அவங்க நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரமா விலகிடுறாங்க. ஸோ இந்த ஒரு இதை வந்து நம்மளும் வந்து அந்த தயார் பண்ணணும், நம்மளையும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பேரண்ட்ல இருந்து ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு, அதாவது பெற்றோர்கள் அப்படின்ற ஸ்தானம், அம்மா அப்பா அந்த ஸ்தானத்துல இருந்து நம்ம வந்து தோழன் தோழி ஆகக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு நம்ம மாறணும். அதுக்கு நம்மளும் மனசளவுல ப்ரிப்பேர் ஆகணும். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகள் வந்து நம்ம சின்ன குழந்தைகள் நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம், ஒபீடியன்ஸ் சொல்லிக் கொடுப்போம், இதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு சொல்லிக் கொடுப்போம். ஆனா ஒரு வயசுக்கு மேல ஒரு 13, 14 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள நம்ம அதுக்கப்புறம் வந்து எஜுகேட் பண்றது, அவங்கள வந்து நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த டைம்ல தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிப்பல் ஆவாங்க, நம்மளுக்கு பதிலுக்கு பதில் பேசுவாங்க, நம்ம சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்றது ஒண்ணு அவங்க செய்யறது ஒண்ணா இருக்கும். ஏன்னா அந்த டைம்ல அவங்க புத்தியை யூஸ் பண்ணக்கூடிய டைம் அப்ப வந்து ஆரம்பிக்குது. அதனால அவங்க அவங்க புத்தியை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆர்டரிங் பண்றதுக்கு பதிலாக நம்மளுடைய டோன் வந்து எப்படி இருக்கலாம்னா, நம்ம சஜஷன் கொடுக்கக்கூடிய டோனா இருக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இதை செய், இதை செய்யலைன்னா இப்படி பிரச்சனை ஆயிடும், என் பேச்சு நீ கேட்கவே மாட்ற அப்படின்னு சொல்றதை விட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் அப்படின்னா ஒரு அட்வைஸ் மாதிரி இல்லாம அது ஒரு சஜஷனாவோ, இல்லை இப்படி நீ செய்யலாமே, இந்த மாதிரி செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நம்ம டோனை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும், நம்ம பேசக்கூடிய முறையில ஆர்டர் பண்ணாம அவங்கள வந்து இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றத நம்ம சின்ன குழந்தைக்கு சொல்றதுக்கு பதிலா கொஞ்சம் பெரியவங்க கிட்ட நம்ம எப்படி சொல்லுவோம் அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா அவங்க கிட்ட வந்து பேசணும். ஸோ டோன் வந்து ஆர்டரிங் டோன் இல்லாம ஒரு சஜஷன்ஸ் டோனா, ஒரு ஃப்ரெண்ட்லி டோனா இருக்கணும் அவங்களுக்கு. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யூஸ்வலா என்ன பண்ணுவோம்னா மட்டம் தட்டுவோம் குழந்தைங்களை. குழந்தைங்களை வந்து இது வந்து உனக்கு தெரியலையா, ஏன் பெரியவங்க பேசும்போது மூக்கு நுழைக்காத அப்படின்லாம் நம்ம என்ன செய்வோம், மட்டம் தட்டுவோம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம். ஸோ ஆனா இப்போ தோலுக்கு மேல வளர்ந்துட்டா தோழன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு மெச்சூர் ஏஜ் குழந்தைங்களுக்கு வந்துருச்சு, அதாவது பசங்களுக்கு வந்துடுது அப்படின்னா நம்ம அவங்கள வந்துட்டு மரியாதை அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் நம்ம வந்து கேட்கலாம். இன்னொரு விஷயம், அதை எப்படி செய்யலாம், அதை எப்படி பயன்படுத்தலாம், அதாவது ப்ராக்டிஸ்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம். நீ என்னப்பா நினைக்கிற இந்த விஷயத்தை பத்தி, நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒப்பீனியன் கேட்கலாம். அப்ப என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு அந்த டீனேஜ் வயசுக்கு எங்க வீட்டுல என்னையும் ஒரு மனுஷனா கன்சிடர் பண்ணி கேட்கறாங்க, என்னை இன்வால்வ் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இது வந்து நம்ம எப்படின்னா பெற்றோர் மாதிரி கேட்காம ஒரு ஃப்ரெண்ட்லியா கேட்கலாம் இந்த விஷயத்த. ஸோ இது நம்ம செய்யலாம். இது மூன்றாவது பாயிண்ட். இந்த மூன்றாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய அனுபவத்துல இந்த யூத் கிட்ட ஒர்க் பண்ண அனுபவத்துல, யங் அடல்ட்ஸ் இவங்ககிட்டலாம் நம்ம வேலை செஞ்சு சர்வ் பண்ண அனுபவத்துல என்ன அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து பெற்றோர்கள் தப்பு பண்றோம், பெரியவங்க தப்பு பண்றோம்னா அதை ஒத்துக்க மாட்றாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய இதுவா இருக்கு. ஸோ நாங்க தப்பு பண்ணா நீங்க என்னை கரெக்ட் பண்றீங்க, ஆனா நீங்க தப்பு பண்ணா அதை ஒத்துக்கவே மாட்றீங்க, நாங்க சுட்டி காமிச்சா ஒத்துக்க மாட்றீங்க அப்படின்ற அவங்க கிட்ட இருந்து ஒரு வாதம் இருக்கு. ஸோ இதையும் நம்ம வந்து பாத்துக்கலாம். ஸோ நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிடுறோம், அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, இல்லை நீங்களே தெரியுது அப்படின்னா நீங்க வந்து ஒரு சாரி சொல்லிடலாம். இல்லப்பா தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு என்ன பண்ணலாம், நீங்க பெரிய மனசை படுத்து ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க தானா கீழே இறங்கிடுவாங்க. அப்போ அவங்க மேல இன்னும் மதிப்பு அவங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடும். ஸோ இது நம்ம வந்து செய்யணும். நம்ம என்ன பண்றோம், தப்பே செஞ்சா கூட நம்ம ஒத்துக்க மாட்டோம் அவங்க முன்னாடி. அவங்க முன்னாடி நம்ம வந்து என்ன ஈகோ பாக்குறோம், ஏன்னா நம்ம ஈகோ ஹர்ட் ஆயிடுது, நான் எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஓப்பன் ரிலேஷன்ஷிப் எனக்கும் என் பையனுக்கும் இல்லை எனக்கும் என் பொண்ணுக்கும் கிரியேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களும் நம்ம மேல மதிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களும் சரி, அம்மா அப்பாவும் என்ன போல ஒரு யதார்த்தமான மனுஷங்க தான், அவங்க வந்து நம்மளுக்கு ஆர்டர் பண்றதுக்கே இல்லை, நம்மள சும்மா நம்மளை வந்து நம்மளை வந்து கரெக்ட் பண்றதுக்கே அவங்க கிடையாது, அவங்களும் தப்பு செய்யறாங்க, அவங்களும் கத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு கிரியேட் ஆகும். ஸோ இது நாலாவது விஷயம். ஸோ ஐந்தாவது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லினா, இப்போ ஃபேமிலி இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாம் அம்மா அப்பா சப்போஸ் எல்லாருமே வேலைக்கு போறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம எல்லாரும் ஒன்னா ஒரு ஃபேமிலியில உட்காந்து சாப்பிட்றதுன்றது கிடையாது. ஒன்னா மீட் பண்ற டைமே ரொம்ப கம்மியா இருக்கு. ஆளாளுக்கு இதுக்கு மேல அவங்க ஐபோனு, டிவி, அப்புறம் மற்ற விஷயங்கள், அதுல வந்து ஃபேமிலியோடைய விஷயங்கள், அந்த பொறுப்புலேயே இருந்துடுறதுனால குழந்தைங்கள் கூட இல்ல ஃபேமிலி கூட கூட்டா ஒரு டைம்ன்றது இருக்க மாட்டேங்குது. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம், பர்டிகுலரா இந்த வயசு பெரிய ஆயிடுச்சு, பெரியவங்கள குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, பெரிய பசங்க இருக்காங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்க எல்லாரும் உட்காந்து ஒன்னா சாப்பிடலாம். அந்த ஒன்னா சாப்பிடும் போது வந்துட்டு ஆளாளுக்கு குறைகளை சொல்றதை விட அவங்களோட நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லலாம். இந்த வாரம் என் அம்மா கிட்ட எனக்கு என்ன பிடிச்சதுன்னு ஒரு பசங்க சொல்லலாம், ஒரு பையன் சொல்லலாம், இன்னொரு பொண்ணு இருக்காங்க, ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, இல்ல ரெண்டு பசங்க இருக்காங்க வீட்டுல, இல்ல எப்படி எந்த காம்பினேஷன் தான் இருக்கட்டும், ஒரு பையன் ஒரு பொண்ணு, எத்தனை வீட்டுல எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ, எத்தனை டீனேஜர்ஸ் இருக்காங்களோ, இல்ல எத்தனை சின்ன பசங்க இருந்தாங்களோ, எல்லாருமே அம்மா அப்பா எல்லாரும் உட்காந்து சாப்பிடும் போது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை சொல்லலாம். இன்னைக்கு என் தங்கச்சிக்கிட்ட எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு, இன்னைக்கு என் அண்ணா கிட்ட எனக்கு இது பிடிச்சிருந்தது, இல்ல இந்த வாரம் எனக்கு இது அண்ணா இந்த மாதிரி இருந்தாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என் தங்க வந்து இந்த மாதிரி என்னை பாத்துக்கிட்டா அப்படின்றது ஒவ்வொரு நல்ல குணங்கள் ஃபேமிலி டேபிள்ல உட்காந்து இல்ல கீழே நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸை பார்த்து நம்ம சொல்றோம், முகத்தை பார்த்து அவங்கள நம்ம வந்து பாராட்டுறோம், அவங்க செய்யற நம்ம அன்பை வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஃபேமிலி பாண்ட் ஜாஸ்தி ஆகுது.
அந்த டைம்ல நம்ம கண்டிப்பா வந்து ஐஃபோன்ஸ் அதெல்லாம் வந்து தூரமா, பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட் தூரமா வைக்கணும். அப்ப குழந்தைங்களும் தாராளமா என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து ஃபேமிலி டைம், இது நம்ம குடும்பத்தின் நேரம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், அதை எடுத்துட்டு வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் செய்ய மாட்டாங்க. ஆனா ஸ்லோவா நீங்க இது வார வாரம் நீங்க பண்ணிட்டே இருக்கீங்கன்னா அது கண்டிப்பா ஹேபிட் ஆயிடும். அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் அது பார்ட்டி மாதிரி கூட சின்னதா வச்சுக்கலாம். அதாவது வெளியில போய் பீச்ல உட்காந்து போறது, இல்ல பார்க்ல உட்காந்து சாப்பிடுறது, இல்ல வீட்ல ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் செஞ்சு சாப்பிடுறது. இப்போ இந்த மாதிரி என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கும் ஃபேமிலி டைம் அந்த டைம்ல அட்வைஸ் பண்ணாம நீங்களும் வந்து கொஞ்சம் ஜாலியா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த என்வாயன்மெண்ட் பிடிக்கும். ஸோ நம்ம என்ன ஆயிடும், நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் வச்சிடுறோம். அம்மா அப்பா ஒரு இடத்துல, அவங்க ஏன்னோ அவங்க வேற உலகத்துல இருக்கிற மாதிரியும் குழந்தைங்க வேற உலகத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால தான் என்ன ஆகுதுன்னா நிறைய பிரச்சனைகள், தனிமை ஏற்படுது. அவங்களால வந்து குழந்தைங்களால இல்லை டீனேஜர்ஸ் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்களால வந்து வெளிப்படையா சொல்ல முடியல. ஏன்னா வீட்டுல அம்மா அப்பா வேற உலகத்துல இருக்காங்க, ஏஜ் டிஃப்ரென்ஸும் வேற இருக்குல்ல. ஸோ அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போனா ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டை வீட்டில் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பசங்க உங்ககிட்ட ஓப்பனா சொல்லுவாங்க அவங்க விஷயங்களை. நீங்களும் என்ன பண்ணலாம், ஆறாவது விஷயம் என்ன பண்ணலாம்னா, நீங்க எப்போ ஓப்பனா உங்க விஷயங்களை நீங்க சொல்றீங்களோ அப்ப பசங்களும் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், இது பெரியவங்க விஷயம், நான் உனக்கெல்லாம் தெரியக்கூடாது, இதுலலாம் நீ வராத அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா நம்ம வந்து அதுக்குன்னு ஃபுல்லா சொல்லணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நம்ம கிட்ட வளரணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்லலாம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்து யதார்த்தமா நம்ம கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த 6 விஷயங்களும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இதன் மூலமா கண்டிப்பா பெற்றோர்கள் இந்த டீனேஜர்ஸோட உறவு வந்து கண்டிப்பா மேம்படும். ஓம் சாந்தி.